மஞ்சக்காமாலை வந்து பித்தப்பை கல்லுனால வரலாமா? மஞ்சக்காமாலை பல நோய்களின் அறிகுறியாக இருக்கலாம். ஸோ ரத்தத்தில் வந்து அந்த மஞ்ச நிலைமை வந்து பல நோய்களில் வந்து இன்க்ரீஸ் ஆகலாம். ஸோ பித்தப்பை கல்லுனால இந்த ப்ராப்ளம் வரலாமா? வரலாம். ஸோ சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்க அந்த பித்தப்பை கல்லுனால ஏற்படக்கூடிய பித்த குடல் அடைப்பு, இதுதான் மிரிசி சிண்ட்ரோம் என்று சொல்லுவோம். அதாவது அந்த நெக், பித்த பையுடைய கழுத்து பகுதியில் அந்த பெருங்கல் போய் உட்காந்துட்டு அந்த அப்படியே அது பித்த குடல் மேலே அப்படியே வந்து அமுக்கி அதனால் ஏற்படக்கூடிய ஒரு அடைப்பு. இதனால நமக்கு வந்து அந்த பைல் ஃப்ளோ வந்து இதாகி மஞ்சக்காமாலை ஏற்படலாம். சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்க இங்கே இருந்து பித்த பையில் உள்ள கற்கள் வந்து பித்த குடலுக்குள்ளே போய், அதுதான் காமன் பைல் டக்ட் ஸ்டோன் என்று சொல்லுவோம். ஸோ இது வந்து செகண்டரி ஸ்டோன்ஸ், அதாவது பித்த பையிலிருந்து உருவாகி அப்படியே மைக்ரேட் ஆகி போகிறது. அந்த கல்லினால் அடைப்பு ஏற்பட்டு வரலாம். இன்னும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னாக்க ஃபிஸ்டுலாஸ், அதாவது இந்த பித்த பையில் வந்து அந்த கல் உரசி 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 அந்த பித்த குடலே டைரெக்டாக ஓப்பனிங் ஏற்பட்டுருது. இதனால கூட வந்து மஞ்சக்காமாலை வரலாம். மற்றும் சிலருக்கு எந்த அடைப்புமே இல்லாமல் கூட இப்போ பித்தப்பை இன்ஃபெக்ஷன் ஏற்படுகிறது. ஸோ இதனால கொஞ்சம் கொலாஞ்சைட்டிஸ், அது பக்கத்தில் இருக்கக்கூடிய பித்த குடல்லையும் வீக்கம் ஏற்பட்டு அதனால கூட மஞ்சக்காமாலை ஏற்படலாம். ஒரு சிலருக்கு இந்த கல் கூட வேற கட்டி மாதிரி போன்றவைகள் உருவாகி அந்த நாள் அடைப்பு ஏற்பட்டு மஞ்சக்காமாலை வரலாம். ஸோ பித்த பையில் உள்ள கல்லினால கூட மஞ்சக்காமாலை ஆர் அப்ஸ்ட்ரக்டிவ் jaundice ஏற்பட வாய்ப்பு உண்டு.